Natrajar அப்படின்னு சொன்ன உடனே டக்குன்னு எல்லாருக்குமே ஞாபகத்துக்கு வர்றது சிதம்பரம் நட்ராஜர் கோவில் தான். அதே போல் மதுரையில் இருக்கிற நட்ராஜர் தான். இந்த இரண்டு நடராஜரையும் நீங்கள் வந்து நல்லா கவனிச்சிருந்தீங்கன்னா தெரியும், ரெண்டுத்துக்கும் உள்ள வேறுபாடு. சிதம்பரம் நட்ராஜர் கோவிலில் வந்து வலது கால் ஊன்றி நடனமாயிருப்ப ஆடியிருப்பார். மதுரை நட்ராஜர் கோவில் வந்து இடது கால் ஊன்றி நடனம் ஆடியிருப்பார் இல்லையா? இந்த வித்தியாசத்தை வந்து நீங்கள் கண்டுபிடிச்சிருந்தீங்க அப்படின்னா வந்து கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் அது மட்டும் இல்லைங்க, சிதம்பரம் நட்ராஜர் கோயில் வந்து எதை உணர்த்துது அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, சிதம்பரத்தில் இருக்கிற நட்ராஜர் சூரிய கலையை உணர்த்துது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. வலது பக்கம் மூச்சு, வலது கால் ஊன்றி நடனம் அப்படின்ற மாதிரி. அதே போல் மதுரை நட்ராஜர் வந்து என்ன உணர்த்துறாரு அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, சந்திர கலையை உணர்த்துகிறது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இடது மூச்சு, இடது கால் ஊன்றி நடனம் ஆடுவார். இதுதான் இந்த இரண்டு சிலைகளுக்கும் உள்ள வித்தியாசம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.